முப்பத்தி எட்டாவது மாநில மாநாட்டு இதோ நூல் வெளியீட்டு விழா. இப்போது எல்லோர் கரங்களிலும் அந்த நூலை வழங்கி பெருமைப்படுத்துகின்றார் மாண்புமிகு அமைச்சர். நமது திருச்சி மாவ மாநகரத்தில் இந்த மாநில மாநாட்டின் நினைவாக நூல் வெளியிட்டு பெருமைப்படுத்துகிறார் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள். இங்கே உற்சாகப்படுத்தி பாராட்டு தெரிவிக்கும் விதமாக நம் அன்பை வெளிப்படுத்துங்கள். மாநாடு சிறக்க இந்த நூல் வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இப்போது மோகன் அவர்கள் பட்டாடை அணிவித்து மகிழ்விக்கின்றார் மேயர் அவர்களுக்கு. பகுதி செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார்.
முப்பத்தி எட்டாவது மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற மேலவை உறுப்பினர், எங்களுடைய கழக மூத்த முன்னோடி அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களே, எல்லாம் இன்னைக்கு தருமபுரியில் முதலமைச்சர் நிகழ்ச்சி இருக்கிற காரணத்தால் முழுமையாக வேளாண் துறை அதிகாரிகள் எல்லாம் இங்கு சென்றிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்திருக்கின்ற மன்மோகன் கலன்றி அவர்களே, பிரவீன்பாய் பட்டேல் அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர் வைரமணி அவர்களே, மாநகரத்தினுடைய மேயர் மாண்புமிகு அன்பழகன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னோடி பெருமக்களே, மாநகரமன்ற உறுப்பினர்களே, இங்கே மாநாட்டு குழுவினுடைய தலைவர் அன்புக்கினிய சிவகுமார் அவர்களே, தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முரசொலி அவர்களே, இங்கே நிகழ்ச்சியை முன்னின்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மோகன் அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வோர் என்று நமக்கு வள்ளுவர் சொன்னதற்கிணங்க எப்போதெல்லாம் விவசாயிகளும் விவசாய சார்ந்த தொழிலாளர்களும் எப்படி பயன்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் சொல்வதை விட நீங்கள் நன்றாக அறிவீர்கள். கொரோனா வந்தது. கொரோனாவிலே ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவர், அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறவர்லாம் வீட்டை விட்டு வெளியே வரல. அரசு அலுவலர்கள் இருக்கிறார்கள். வருடந்தோறும் அவருக்கு டிஏடிஏ ஏறுது. ஆனால் அவர்களெல்லாம் வரவில்லை. யார் யாரெல்லாம் நவீன உடை அணிந்து கார்களிலே சென்று பணியாற்றுகிறார்களோ அவர்கள் யாரும் வரவில்லை. இந்த கொரோனா தொற்றினால் உயிர் பயம், உயிர் போய்விடும் என்று எண்ணிய போது கூட தமிழ்நாடு முழுவதும் நிறுத்தாமல் வேலை பார்த்த ஒரே இனம் விவசாயிகள் இனம்தான். அந்த விவசாயிகள் ஒன்றும் கவலைப்படல, மருந்து மாத்திரை கூட சாப்பிடல. அவங்கெல்லாம் அவங்க பாட்டு வராங்க, வேலை செஞ்சாங்க, குளிச்சாங்க, போயிட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் உணவு கட்டுப்பாடு தான் சொன்னாங்க, விவசாயிக்கு மட்டும் உணவு கட்டுப்பாடு இல்லை. அந்த விவசாயியை ஊக்குவிப்பதற்கு உங்கள் போன்ற நிறுவனங்கள் நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த நிறுவனங்கள் இல்லை என்றால் விவசாயம் இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மாநிலம், மிசோரம் மாநிலம் முழுமையான இயற்கை விவசாயத்துக்கு வந்திருக்கிறது. வந்திருக்கிறவர்கள் நமது செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கிற விவசாயத்துக்கு இடுபொருட்களை தருவதோடு நீங்கள் தான் விவசாயிகளை ஊக்குவிக்க வேண்டும். இயற்கை விவசாயத்திற்கு உங்களுடைய நிறுவனங்களையும் அதோடு இணைத்து எப்படி ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறீங்களோ அதோடு இருக்கு நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு தேவையானதை விவசாயிகளுக்கு கற்றுத்தந்தால் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உரக்கடைக்காரங்க சொன்னாதான் விவசாயி கேட்பாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். அக்ரி படித்த அக்ரி இருக்காரு, அக்ரி டிப்ளமோ ஹோல்டர் இருக்கிறாரு. இந்த மாதிரி இலை சுட்டு வந்துருக்குது, இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும்னா உங்ககிட்ட தான் வந்து கேட்டு நீங்க சொன்னாதான் நம்பி அடிப்பாங்க. அதுதான் அந்த அவர்களுக்கு வழக்கம். எனவே அவர்களை முன்னெடுப்பதில் அரசாங்கத்தை காட்டிலும் அதிகாரிகளை காட்டிலும் உங்களை விவசாயிகள் முழுமையாக நம்புவார்கள். போட்ட முதல் திருப்பி வர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்க வேண்டும். எனவே கிட்டத்தட்ட இந்தியா வேளாண் பூமி தான், இதை நம்பிதான் இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புல இருந்தாங்க. அவன் மா வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு கோடி ரூபாய்க்குள்ள முதலாளி. டிரைவர் வரல, பால் அவங்களுக்கு கிடைக்கல, பக்கத்து வீட்டுக்காரன் பேசல, இவங்க பேசல, சாப்பாடு இல்லாமல் நாலு நாள் அஞ்சு நாள் இருந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் மற்றவர்களுக்கு உதவுவதை ஒரு பணியாக கொண்டிருக்கிற விவசாயிகள். அப்படி இந்த விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் வர வேண்டும். அப்படி வருவதற்கு அரசு முன்னெடுக்கும். இந்த அரசை பொறுத்தளவு நம்முடைய தளபதி அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னார், இருபத்தையாயிரம் ஹெக்டேர்ஸ், இருபத்தஞ்சு லட்சம் ஹெக்டேர் வந்து பாசன பகுதியாக இருக்கிறது. இந்த ஏழாண்டு திட்டம் என்று ஏழு திட்டங்கள் என்று அறிவித்த போது இன்னும் பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஹெக்டேர் இயற்கை நேரடியான விவசாயத்திற்கு தண்ணீர் வசதியை செய்து தருவோம் என்று சொன்னார். அதனால்தான் நாங்கள்லாம் மோட்டார் வச்சு விவசாயம் பண்ணுறவங்க, கிணறு இருந்தது. அந்த கிணறுல வந்து கரண்ட் வந்து காலையில் ஆறு மணி நேரம், ராத்திரி ஆறு மணி நேரம் கொடுப்பாங்க. அதை முழு கரண்டாக கொடுக்குறோன்னு சொன்னார். அதோடு மட்டுமல்ல, நான் ஒரு அரசாங்கத்தில் இலவச மின்சாரம் பெற வேண்டும் என்று சொன்னால் பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து காத்திருக்க வேண்டும். நம்முடைய தளபதி அவர்கள் வந்துதான் ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை தந்திருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவு. நீங்க இருபத்தைந்து ஆண்டு காலம் மாறாமல் இருந்த அந்த பேர்கள் கூட மாற்றி தந்திருக்கிறார்கள். நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த அரசுல நான் கிட்டத்தட்ட இப்போது வந்தால் பதினேழாவது வருடம் நான் இந்த வருடம் நான் என்னுடைய காலத்தில் அமைச்சராக இருக்கிறேன். பதினேழு வருடத்தில் ஒரு காலத்திலும் விவசாயத்திற்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி என்பது எந்த காலத்திலும் ஒதுக்குவதில்லை. ஐம்பத்தையாயிரம் கோடி இதற்காக விவசாயத்திற்காக இலவச மின்சாரம், நீர்வளத்துறை, பால்வளத்துறை என்று அனைத்து துறைகளுக்கும் மானியமாக தருகிற ஒரு வேளாண் துறை. வேளாண் துறைக்கு என்று தனி பட்ஜெட். வேளாண் துறை அமைச்சர் பட்ஜெட் வாசிப்போது மானிய கோரிக்கையில் வருகின்ற ஒரு நிலையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய தளபதி காலத்தில் தான் இருந்திருக்கிறது. எனவே திருச்சியில் எந்த கூட்டம் போட்டாலும் ஜெயிக்க, பொதுக்குழு போட்டிங்கன்னா ஜெயிக்க. நாங்கள் மாநாடு நடத்தி திருச்சியில தான் ஆட்சிக்கு வர கட்சி இது. எனவே திருச்சியில மாநாடு போட்டிருக்கீங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல எதிர்காலத்திலே நல்ல செயல்பாடு இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நான் விவசாயி.
அண்ணன் கல்யாணம் அவர்கள் அவருடைய காலத்தில் கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலாக தொடர்ந்து இன்றளவும் விவசாயம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் மேடையில் வந்து கல்யாணம் உட்கார்ந்திருக்கிறார். முரசொலி பற்றி பாராளுமன்ற உறுப்பினர், தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் நேற்று காரில் வரும்போது நான் பேசிக்கொண்டு வந்தேன். அவருடைய மாவட்ட செயலாளர் சந்திரசேகரனுடன் முரசொலி அருமையாக நெல் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். தெளி செய்து அது கிட்டத்தட்ட அருமையாக அந்த பகுதியிலே மிக சிறப்பாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறவர் தான் முரசொலி அவர்கள். இங்கே மேடையில் துரைராஜெல்லாம் வாழை இலை விவசாயி, மற்றவர்கள்லாம் புஞ்சை விவசாயி. எங்களுடைய மாவட்ட செயலாளர் அறுபது ஏக்கருக்கு மேலாக விவசாயம் செய்கிறவர். விவசாயத்தில் மிக சிக்கனமாக விவசாயம் செய்ததில் அவர் தான் முன்னோடி. நிச்சயமாக நாங்கெல்லாம் சொல்லுவோம், மிக சிக்கனமாக செய்வார். மேயர் இருக்கா, மேயரை ஒரு பத்து ஏக்கர் வாங்கி கொடுத்தா நீ போடா அப்படின்னு சொல்லியிருக்கோம் அந்த இடத்துக்கு. ஏன்னு கேட்டால் மேடையில் நான் வந்து உங்களோட உட்காந்துருக்கிறவங்க அவர் சொன்னார், நான் வந்து முந்நூறு ஏக்கர் விவசாயம் செய்கிறேன், தொடர்ந்து அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன். விவசாயம் மட்டுமல்ல, நான் முந்நூறு நானூறு மாடுகள் வைத்து வச்சிருக்கேன், ஆடு வச்சிருக்கேன், எல்லா வேலையும் நான் செஞ்சுருக்கேன். எனவே எனக்கு காவிரி பாசனத்திலும் இருக்கு, கிணறு பாசனத்திலும் இருக்கு, புஞ்ச வெள்ளாமை இருக்கு, நஞ்ச வெள்ளாமை இருக்கு. நான் இந்த ஆண்டு முதல் இயற்கை விவசாயமாக வந்துவிட்டேன். கடந்த முறை நட்டுட்டு விவசாய இயற்கை விவசாயத்துக்கு வந்துவிட்டேன். விளைஞ்சது விளையிட்டேன் என்று சொல்லி எனக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நீங்க தான் எனக்கு எல்லாம் கிளியர் பண்ணணும். முதல்ல ஒரு யூரியா ஒரு மூட்டை போட்டால் சடார்னு பயிர் தெளிஞ்சு வரும். அடி உரம் போட்டால் டிஏபி போடுறான், அல்லது பதினேழு பதினேழு காம்ப்ளெக்ஸ் போடுறான். அதெல்லாம் போட்டால் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஊசி போட்டால் எப்படி உடனடியாக தெரிகிற மாதிரி தெரியும். இப்போ இருக்கிற உரங்கள் கொஞ்சம் லேட் ஆகுது. ஒருவேளை மண்ணில் சத்து போயிடுச்சா அல்லது உரத்துல சத்து போயிடுச்சான்றது தெரியல. எனவே இதெல்லாம் நான் உண்மையை சொல்றேன், உங்களுக்கு ஒன்றும் தப்பாக சொல்றேன், தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. எனவே அவன் சொல்றான், நம்ம மோகன் என்ன சொல்றான், அந்த உர வியாபாரத்தை விட்டு கொடுக்காம அவன் சொல்றான், மாடு திங்கிற தீனி சரியில்லை, அதனால போடுற சாணியில சத்து இல்லைன்றாங்க. மோகன் தான் சொன்னான், ஏண்டா சாணியிலே சத்து இல்லாம போடுறது பார்த்துக்கோ அப்படின்னா. எனவே உங்களை நம்பிதான் நீ நீங்க பார்க்கலாம், எத்தனை வேணாலும் அவங்க சம்பளம் வாங்கலாம், எவ்வளவு வேணாலும் கோட்டு சூட்டு போட்டுக்கலாம், எல்லாம் இருக்கலாம். சாப்பாடை கொடுக்கறது நம்ம தான் கொடுக்கணும். அது இல்லைன்னா பூரா கோகையா. எனவே இந்த மாநாடு சிறப்பாக வெற்றி அடைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நல்லா இருந்தாதான் விவசாயி நல்லா இருப்பான், விவசாயி நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம பணியாற்ற ஒரே துறை விவசாயத்துறை தான். எனவே அந்த துறையில இன்னைக்கு மோகன் வந்து சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. வந்திருக்கிற அகில இந்திய தலைவர், நான் சொன்ன நேஷனல் பிரசிடென்ட் அப்படின்னு சொன்னாங்க, அகில இந்திய தலைவர் வந்திருக்கிறாங்க. இந்தியா பூரா விவசாயத்துக்கு கொடுக்குற மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் கொடுக்குற மானியத்தை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வராங்க. எண்பது லட்சம் கோடி எல்லாம் வந்த மானியம் வந்த இடத்துல கொஞ்சம் குறைச்சிட்டு வராங்க. நம்ம கல்யாணம் அண்ணா நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ரொம்ப வேண்டியவர். டெல்லியில் இருக்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு, டெல்லியில் இருக்க அவங்க ஊருனா எங்கள் ஊர் ஐயர்னு போயிட்டார் அவர், கிளீனாக போயிட்டார் அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு. எனவே அவங்க சொல்லலாம், நீங்கள் வந்து எந்த உதவி பண்ணாலும் இதை பண்ணுறது அவங்களுக்கு தான் லாபம், நமக்கு லாபம் விட அரசாங்கத்துக்கு பெரிய லாபமாக இருக்கும். முரசு போன்றவர்கள் இங்கே இருக்கிற வந்திருக்கிற எம்பிக்கள், நான் ஸ்டேட்லேருந்து சொல்லலாம் எடுக்காது, நாங்கள் பஞ்சாயத்து போர்டு மெம்பர் மாதிரி நீங்கள் தான் போய் பேசணும். நீங்கள் நாங்கள் பேசுறது கேட்கலாம். நம்முடைய முதலமைச்சர் தினந்தோறும் கடிதம் எழுதுகிறார். நேற்று கூட எழுதியிருக்கிறார், கடிதம் எழுதினார். ஐம்பது சதவீதம் வரி திணிப்பு வந்துவிட்டது அமெரிக்காவில், நீங்கள் எங்களுடைய ஏற்றுமதிக்கு ஊக்குவிப்பு தர வேண்டும், ஜிஎஸ்டியை குறைக்க வேண்டும், எல்லாம் எழுதுகிறார். எவ்வளவு எழுதினாலும் அவங்க ஒரு காரவியூகமாக ஒன்றிய அரசு இருக்கிறது. எனவே நான் இதை சொல்வதற்கு கல்யாணம் அவர்கள் அவருடைய ஊரை சேர்ந்தவர் தான், அவருடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர். எனவே அவரிடம் சொல்ல வேண்டும் என்று உங்கள் சார்பாக அவரிடம் சொல்லி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நமது மாநில சங்கத்தின் கோரிக்கையை அவரிடம் நாம் வழங்கப்பட்டு அவர்கள் நம்மளுக்கு வேண்டிய குறைகளையும் நிறைகளையும் வேண்டிய சலுகைகளையும் பெற்றுத் தருவார் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு அவருடைய நாம் வழங்குகின்றோம்.
நிகழ்ச்சியில் மூவாயிரம் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை வழங்குகின்றோம். இதை தயவு கூர்ந்து பரிசீலிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்ததாக உலக உணவு பரிசு ஊட்டச்சத்து குறைபாடுக்காக நுண்ணூட்ட செறியூட்டல் துறையில் உலக அளவில் நார்மன் பிளாக்கேஜ் விருதை வென்ற சயின்டிஸ்ட் டாக்டர் மகாலிங்கம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு இப்போது நமது அகில இந்திய தலைவர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்கி மகிழ்விக்கின்றார். சயின்டிஸ்ட் டாக்டர் கோ மகாலிங்கம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் நற்சான்றிதழ் வழங்கி மகிழ்விக்கின்றார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் சயின்டிஸ்ட் மகாலிங்கம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு இந்த விருதை வழங்குகிறார். உலக அளவில் நுண்ணூட்ட செறியூட்டல் துறையில் ஆராய்ச்சி செய்து அதை நிரூபித்து இந்திய வேளாண் பெருமக்களுக்கு ஒரு மகத்தான பரிசை பெற்றுத்தந்த மகாலிங்கம் அவர்களுக்கு இந்த விழா அரங்கின் சார்பாக ஒரு நினைவு சின்னத்தை வழங்கி மகிழ்விக்கின்றோம்.
டேய், மாநில தலைவர்.
புள்ளம்பாடி இடுபொருள் சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு புள்ளம்பாடி இடுபொருள் சங்கத்தின் சார்பாக. அடுத்து செயலாளர் அறிக்கை. மரியாதைக்குரிய செயலாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள்.